பஸ்ஸிலிருந்து இறங்கியதும் ரஞ்சனாவின் கால்களில் சக்கரம் தொற்றிக் கொண்டாற் போல இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கை கடிகாரத்தில் நேரம் பார்க்க கூட அவசியப்படவில்லை. மணி 9 தொடப்போகிறது என்று ஏதோ ஒரு பழகி போன உள்ளுணர்வு உந்தியதில் சட்டென்று சரிந்து விலகிய குறுக்கு வழி மண்பாதையில் இறங்கி விரைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். லேசான சாக்கடை நாற்றம், ஒழுங்கற்ற மண் தரையும் சமீபத்திய மழை ஒன்றில் நசிந்திருந்தது. ஆகவே மலிவான செருப்பால் புடவையின் பின்புறத்தில் சேறு அடிக்கிறதோ என்று சந்தேகம் தோன்றியது அவளுக்கு. ஆனால் நின்று அதை சோதிப்பதற்கு நேரமில்லை. 9 மணியை நெருங்கிய பின் ஒவ்வொரு நிமிடமும் முள்ளின் மீது நகர்வது போல்தான் அவள் வேலை பார்க்கின்ற உசத்தி ஹோட்டலின் இத்தனை காலையில் அப்படி ஒன்றும் வெட்டி முறுக்கின்ற வேலை இல்லை என்றாலும் தனது பதவியின் ஆளுமையை காட்டுவதற்காகவே ஏன் லேட் என்று அவள் மீது கோபமாக பாய்கின்ற மேனேஜரிடம் குலைந்து நிற்பது சலித்து போய் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். என்றைக்காவது அந்த ஆள் கழுத்தில் கத்தியை பாய்ச்சிவிடப் போகிறேன் என்று தனக்குள் முணுமுணுத்து கொண்டாள் ரஞ்சனா என்றுதான் சொல்ல வேண்டும். அவளது பொருந்தாத வன்மத்தை பரிகசிப்பது போல கூடவே சிரிப்பும் வந்துவிட்டது. அனிச்சையாக கைப்பையை தொட்டு பார்த்து கொண்டாள் ரஞ்சனா. உள்ளே சின்னதும் பெரியதுமாக 4 கத்திகள் இருப்பது உண்மைதான். ஆனால் அவற்றை வைத்து கொண்டு கழுத்து நறுக்க முடியாது. கேரட் தான் நறுக்கலாம் என்று தான் சொல்ல வேண்டும். ரஞ்சனாவுக்கு வெள்ளரி, தக்காளி, பப்பாளி, கேரட் முதலான காய்கறிகளை நறுக்கி அலங்கரிக்கிற வேலை. கேரட்டிலிருந்து ரோஜாப்பூ, வெள்ளரியிலிருந்து சிறு முதலை, தக்காளியில் தாமரை என்று விதவிதமாக செய்து சூடாக தயாராகி வருகின்ற வடக்கத்தி மற்றும் சீன பதார்த்தங்களை பாங்காக அலங்கரித்து வழி அனுப்ப வேண்டும். ஆரம்பத்தில் இதையெல்லாம் யார் எப்படி கண்டுபிடித்தார்கள் என்று ஆச்சரியமாக இருந்தது அவளுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். கேரட்டை நறுக்கி பொரியல் செய்யாமல் அதில் சிற்பம் போல் எதையோ செதுக்கி பார்க்க வேண்டும் என்று முதன் முதலாக யாருக்கு தோன்றியது? சாப்பிடும் பொருளை பூவாக செய்துவிட்டால் பிறகு அதை சாப்பிடுவதற்கு மனம் வராதே என்றுதான் சரசக்காவிடம் சந்தேகம் கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். நிஜ ரோஜா பூவையே பிச்சு சாப்பிட்றாங்க இல்லையா என்று அலட்சியமாக சொன்னாள் சரசக்கா. இப்படியெல்லாம் அர்த்தமில்லாம கேள்வி கேட்டா நான் எழுந்து போயிடுவேன் என்று சொல்லுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அக்கா எப்போதுமே இப்படிதான். முணுக்கென்றால் கோபம் வந்துவிடும். அந்த கோபம்தான் அவளுடைய வாழ்க்கையையே சீரழித்து விட்டது என்று சரசக்காவின் அம்மா எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருப்பாள் என்றுதான் சொல்ல வேண்டும். +1 வயதில் ரஞ்சனாவுக்கு அது போன்ற தகவல்கள் ஆர்வம் இருக்கவில்லை. விரலளவில் அடங்கிவிடக்கூடிய சிறிய கத்தியை லாவகமாக சுழற்றி நுணுக்கமான செதுக்கல்களுடன் காய்கறி சிற்பங்கள் செய்கின்ற சரசக்காவை வியந்து பார்த்து கொண்டிருப்பாள் அவள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எந்த காய்கறியானாலும் சரசக்காவின் கைகளில் கலைப்பொருளாகிவிடும். ஒரு உருளைக்கிழங்கை பாதியில் நறுக்கி அதன் பின்பகுதியில் சிறிய வெண்டை நுனி ஒன்றை வெட்டி பொருத்தி மறுபக்கம் சிறு கடுகுகளை பதித்து வைத்து சிரிக்கிற வாய் செதுக்கி முக்கால் நிமிடத்திற்குள் கிழங்கை எலியாகவோ முயலாகவோ முதலையாகவோ உருமாற்றி விடுவாள். அப்போது அவளுடைய முகத்தில் தெரிக்கும் பெருமிதம் கலந்த உற்சாகத்தை பார்க்கிற போது இந்த அக்காவின் வாழ்க்கையில் அப்படி என்ன சீரழிந்து விட்டது என்று ரஞ்சனாவுக்கு புரிந்ததே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காய்கறி அலங்கார கலையை சரசக்கா எங்கே கற்றுக்கொண்டாள் என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் எப்படியாவது அக்காவிடமிருந்து அதை கற்றுக்கொண்டு விட வேண்டும் என்று மட்டும் மனதுக்குள் ஒரு விதை விழுந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ஆசை அத்தனை சீக்கிரத்தில் நிறைவேறிவிடவில்லை. ரொம்பவே கெஞ்சி கூத்தாட வேண்டியிருந்தது. பள்ளிக்கு சென்று வந்தது போக மீதி நேரமெல்லாம் சரசக்கா வீட்டிலேயே பழி கிடந்து அவள் காலால் இட்டதை தலையால் செய்து முடித்தும் அவள் மனம் இறங்கவில்லை. இதெல்லாம் கற்றுக் கொடுக்கிற விஷயமில்லை என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ரஞ்சனாவுக்கு பெரிய ஏமாற்றம் என்றாலும் அதன் பிறகும் அவள் சரசக்காவிடம் மணிக்கணக்காக பேசுவதையோ அவளது காய்கறி படைப்புகளை வியந்து ரசித்து பாராட்டுவதையோ நிறுத்திவிடவில்லை. கடைசியில் அவள் கல்லூரியில் சேர்ந்த பிறகு சரசக்காவே முன்வந்து அவளுக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுப்பதாக ஒத்துக்கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். முதலில் ஏன் மறுத்தாள், இப்போது ஏன் ஒப்புக்கொண்டாள் என்று ரஞ்சனாவுக்கு தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சரசக்காவுக்கு கூட தெரியுமோ என்னவோ, ரஞ்சனாவை பொறுத்தவரை அவளுடைய ஆசை நிறைவேறிவிட்டது. அக்காவை போலவே விதவிதமான குறுங்கத்திகளை வாங்கி வைத்து கொண்டு வீட்டு சமையல் காய்கறிகளை பாழாக்க தொடங்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். விரல்களை நறுக்கி கொண்டு கற்ற கலை காலேஜில் சக பெண்கள் அவளுடைய விரல் வெட்டுக்களை பார்த்துவிட்டு வீணை கத்துக்கிறியாடி என்று விசாரித்தார்கள். ரஞ்சனா அவர்களுக்கு பதில் சொல்லவில்லை. கூச்சம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி கௌரவம் பார்த்து படித்த கல்லூரி பாடம் அவளுக்கு சோறு போடவில்லை. ரகசியமாக ஒளிந்து படித்த காய்கறி அலங்கார கலைதான் வேலை வாங்கி தந்தது. சரசக்காவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தபோது ரொம்ப சந்தோஷப்பட்டாள். பரவாயில்லைடி, பெரிய ஹோட்டல்ல வேலை வாங்கிட்ட என்றாள் அவளை உச்சி முகர்ந்து என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டிலிருந்து இந்த பெரிய ஹோட்டல் சற்று அதிக தூரம்தான். தினசரி பேருந்து பிரயாணம், சம்பளத்தில் கிட்டத்தட்ட பாதியை பஸ்ஸுக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. என்றாலும் தான் ரசித்து கற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தையே நாள் முழுவதும் வேலையாக செய்து கொண்டிருப்பது அவளுக்கு ரொம்ப பிடித்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது எல்லாம் சரசக்காவை விட வேகமாகிவிட்டாள் ரஞ்சனா. ஆர்வத்தை விட அவசியம்தான் காரணம். அடுப்பில் பதார்த்தங்கள் தயாராகிற வேகத்தில் அவளுடைய காய்கறி அலங்காரங்களும் தயாரானால்தான் சூடு ஆறுவதற்குள் கேட்டவர்களின் மேஜைக்கு சென்று சேர்க்க முடியும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒன்றையானா வேலைதான் என்றாலும் ஹோட்டலில் ரஞ்சனாவுக்கு நல்ல மரியாதை. அத்தனை பரபரப்பான சமையலறையின் மூலையில் அவள் ஒருத்திதான் பெண் என்பதாலோ, பெரும்பாலான பதார்த்தங்கள் அவளது மேஜையை தொட்டு கொண்டுதான் வெளியே போக முடியும் என்பதாலோ, சமையலாட்கள் பரிமாறுபவர்கள் என்று எல்லோரும் அவளோடு நன்கு பழகியிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மேனேஜர் ஒருவன்தான் காய்ச்சல் பேர்வழி. தன் கையில் ஒரு சவுக்கு இருப்பது போலவும் அதை சொடுக்கிக் கொண்டே இருந்தால்தான் இந்த உணவகம் நகரும் என்பது போலவும் அலட்டுகிறவன். அவனை யாருக்கும் பிடிப்பதில்லை. ஆனால் ஏதோ ஒரு தூர சொந்தத்தில் முதலாளியின் உறவினன். அவனை பகைத்து கொள்ளவும் முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். ரஞ்சனா அவனை பற்றி கவலைப்படுவதை நிறுத்தி நெடுநாள் ஆகிவிட்டது. சமீப காலமாக அவளை அரித்து கொண்டிருக்கும் கவலை திருமணத்தை பற்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். சென்ற மாதம் வரை அவள் தனது கல்யாணத்தை பற்றி நினைத்து பார்க்க கூட கிடையாது. ஆனால் பேருந்தில் எதோச்சியாக சந்தித்த ஒரு கல்லூரி தோழி தோளில் குழந்தையும் கைப்பிடிப்பில் கணவனுமாக அவளை நலம் விசாரித்து பிரிந்தாள். அப்போது அவள் சாதாரணமாக கேட்ட ஒரு கேள்விதான் உள்ளே உறுத்தலாக இறங்கி நின்று விட்டது. நீ ஏன் இன்னும் கல்யாணம் செஞ்சுக்கல என்ற கேள்விதான் அது என்றுதான் சொல்ல வேண்டும். தனக்கு கல்யாண வயது வந்துவிட்டதா என்று ரஞ்சனாவுக்கு தெரியவில்லை. கல்யாண வயது என்று ஏதேனும் இருக்கிறதா என்று கூட தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். விளையாட்டு பெண்ணாக பார்த்த அந்த தோழியை தோளில் பிள்ளையோடு பார்த்தபோது கூட அவளுக்கு எந்த சலனமோ ஏக்கமோ உண்டாகவில்லை. ஆனால் அவள் கேட்ட கேள்வியை அப்படி புறக்கணிக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே ஹோட்டலில் தனக்கு பழக்கமாகியிருந்த வித்யாவிடம் இதை பற்றி பேசினாள் ரஞ்சனா. அவள் இந்த குழப்பத்துக்கு தீர்வு சொல்வாள் என்று பார்த்தால் வேறு ஒரு புதிய சிக்கலை உண்டாக்கிவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ரஞ்சனாவின் சம்பளத்தில் தான் குடும்பம் ஓடுகிறதாம். அதனால்தான் அவளுடைய அப்பா அவளுக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்க்காமல் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறாராம். எங்க வீட்டிலையும் இதே கதைதான் என்றிருந்தாள் வித்யா என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் சொல்வதை கேட்க ரஞ்சனாவுக்கு கோபமாக வந்து இருந்தது. அப்பாவை பற்றி அவளால் அப்படி தவறாக நினைக்க முடியவில்லை. தவிர அவளுடைய சம்பளம் அப்படி ஒன்றும் அதிகமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அப்பா இன்னும் தனது திருமண பேச்சை எடுக்காமல் இருப்பதற்கு வேறு காரணம் எதையும் அவளால் ஊகிக்க முடியவில்லை. அதைவிட மோசம், அதற்காக தான் இப்படி வருத்தப்பட வேண்டுமோ என்பது கூட நிச்சயமாக தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். வீணாக மனத்தை போட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறேன் என்று நிச்சயமில்லாத உறுதியோடு நினைத்து கொண்டாள் ரஞ்சனா. எனக்கு தேவை என்று இன்னும் தோன்றாத ஒரு விஷயத்தை அது ஏன் நடக்கவில்லை என்று எண்ணி வருத்தப்படுவது எத்தனை முட்டாள்தனம். இந்த எண்ணம் தோன்றிய பிறகு மனம் ஓரளவு அமைதிப்பட்டிருந்தது என்றாலும் அதன் பிறகு ஏனோ அவளது வேலையில் கவனம் சற்று குறைந்துவிட்டது. கேரட் பூக்களை அடுக்கும்போது கீழே சிதறி கிடக்கும் மிஞ்சிய காய்கறி துணுக்குகள் மனத்தில் அர்த்தமற்ற வெறுமையை உண்டாக்குகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இருபுறமும் முட்புதர்கள் அடர்ந்த அந்த மண்பாதையை கடந்து ரஞ்சனா வெளியேறிய போது புதிதாக கட்டிய அந்த அப்பார்ட்மெண்ட் கண்ணில் பட்டது. அதன் இரண்டாவது மாடி பால்கனியில் எப்போதும் போல குழந்தைக்கு சோறு ஊட்டி கொண்டிருக்கின்ற புது அம்மாவும், ஹே அக்கா பாரு என்று குழந்தைக்கு ரஞ்சனாவை கை காட்டினாள் அவள். எங்கோ பறந்த புறாவை தேடிக்கொண்டிருந்த குழந்தை கவனம் சிதறி கீழே திரும்புகையில் அதன் வாயில் அரை உருண்டை சாதத்தை அடைத்துவிட்டு குட் மார்னிங் என்றாள் ரஞ்சனாவிடம் என்றுதான் சொல்ல வேண்டும். குட் மார்னிங் என்றாள் ரஞ்சனா. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஈவினிங் பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு மளமளவென்று நடக்கலானாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து அரையாவது நிமிடம் ஹோட்டல் வாசலில் சல்யூட் வைத்த காவலாளிக்கு பதில் மரியாதை செய்தபோதுதான் அந்த குழந்தைக்கு கை காட்டிவிட்டு வந்திருக்கலாமே என்று தோன்றியது அவளுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பின் தெரியாத நடைபாதை சிநேகிதம்தான். ஆனால் தினம்தோறும் அவள் பஸ்ஸிலிருந்து இறங்கி குறுக்கு வழியாக வேலைக்கு வருகிற அதே நேரம்தான் அந்த குழந்தைக்கு சாப்பாட்டு வேலை. சில நேரங்களில் அம்மா மடியில், பல நேரங்களில் தரையெங்கும் ஓடி ஆடியபடி சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற குழந்தைக்கு கையசைத்து முடிந்தால் கொஞ்சமாக கொஞ்சிவிட்டு வருவது தினசரி வழக்கமாகி இப்போது அதன் அம்மாவிடம் பேசி பழகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் 9 மணிக்கு தாமதமாகி விடுகிற இது போன்ற நாட்களில் கடவுளே எதிரில் வந்தாலும் வரம் கேட்பதை தள்ளி போட வேண்டியிருக்கிறது என்று சலிப்புடன் நினைத்து கொண்டாள் ரஞ்சனா. அவளது மேஜையின் அருகே வெட்டி செதுக்க வேண்டிய கேரட்கள் கழுவிய பளபளப்பில் மிளிர்ந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். அபூர்வமாக மேனேஜனை காணவில்லை. இருக்கையில் தளர்ந்து அமர்ந்த ரஞ்சனா ஒரு கேரட்டை முனை முறித்து கடித்தாள். லேசாக கசந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். 100க்கு 90 பேர் அலங்கரித்த காய்களை சாப்பிடுவதில்லை. குழந்தைகள் தான் அவற்றை ஆர்வத்துடன் வாங்கி சாப்பிடும். பெரும்பாலான பெரியவர்கள் அதை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு மிச்சத்தில் தான் கவனம் செலுத்துவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிறகு எதற்கு அலங்கரிக்க வேண்டும் கேட்டால் கண்தான் முதலில் சாப்பிடுகிறது என்பார்கள். பரிமாறப்படும் பண்டத்தை பார்த்ததும் அந்த முதல் பார்வையிலேயே காதல் உண்டானால்தான் வயிறு அதை உவந்து ஏற்றுக்கொள்ளுமா. அந்த விதத்தில் இந்த அலங்கரிப்புகளும் கருவேப்பிள்ளை போலதான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அந்த அலங்கார பிரியர்களிடம் இங்கே வீணாகிற மிச்ச காய்கறிகளை போட்டோ பிடித்து காண்பிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள் ரஞ்சனா என்றுதான் சொல்ல வேண்டும். ஆசைப்பட்டு கற்றுக்கொண்ட கலை இப்போதெல்லாம் சலிப்பூட்டுகிறது. முன்பு தோன்றாத பலவிதமான முரண் நினைப்புகள் இப்போது மனத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. எல்லாமே அர்த்தமற்று போய்விட்டது போல ஒரு பள்ள உணர்வு, வெறும் வெறுமை என்றுதான் சொல்ல வேண்டும். கைப்பையிலிருந்து குறுங்கத்திகளை வெளியில் எடுத்து கொண்டாள் ரஞ்சனா. கொஞ்சம் வெந்நீர் கேட்டு வாங்கி குடித்துவிட்டு அன்றைய தினத்தின் முதல் காய்கறியை செதுக்கலானாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு அவள் மெதுவாக வேலையை முடித்தாள். இரவு பதார்த்தங்களுக்கான அலங்கரிப்புகளை செய்து அடுக்கிவிட்டு ரஞ்சனா 6:30 மணிக்கு கிளம்பிய போது லேசாக இருட்டியிருந்தது. அந்த அடுக்கத்தை நெருங்குகையில் காலையின் குற்ற உணர்ச்சி மீண்டும் மேலெழுந்து தாக்க அன்னிச்சையாக இரண்டாவது மாடியை பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்க இங்கே இருக்கோம் என்று கீழே குரல் கேட்டது. வழக்கமாக கார்களை நிறுத்துமிடத்தில் பெரிய பந்து ஒன்றை வைத்து விளையாடி கொண்டிருந்தது குழந்தை. கூடவே கையில் சாப்பாட்டு வெள்ளி கிண்ணத்துடன் அதன் அம்மா என்றுதான் சொல்ல வேண்டும். காலையில ரொம்ப அவசரமா போயிட்டு இருந்தேன் என்றபடி கேட்டை திறந்து கொண்டு அவர்களை நெருங்கினாள் ரஞ்சனா. குழந்தைக்கு டாட்டா கூட காட்டாம ஓடிட்டேன், சாரி என்று சொன்னாள். பரவாயில்லைங்க என்றாள் அவள். எனக்கும் என் பெண்ணுக்கும் தான் வேற வேலை இல்லை, எல்லோரையும் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருப்போம். உங்களுக்கு ஆபீஸ் இருக்கில்லையா என்றாள் சிரித்து என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் சொன்னதில் ஆபீஸ் என்ற பதம் ரஞ்சனாவுக்கு பிடித்திருந்தது. ஒரு கேரட் கிடைக்குமா என்றாள் கண்கள் பரபரக்க என்றுதான் சொல்ல வேண்டும். கேரட்டா? அவள் முகத்தில் அப்பட்டமான ஆச்சரியம் துணித்தது. எதுக்கு? ஒரே ஒரு பெரிய கேரட் கொண்டு வாங்களேன் சொல்றேன் என்றாள் ரஞ்சனா. நான் குழந்தைய பார்த்துக்கிறேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் என்ன செய்வது என்று இன்னும் தீர்மானிக்காதவள் போல் குழம்பி தெரிந்தாள். பின்னர் கையில் இருந்ததை குழந்தையின் வாயில் திணிக்க அது ஹக் ஹக் என்று இருமியபடி அதை வெளியே தள்ள யோசித்தது. அம்மா நல்லா இருக்கா என்றபடி அதை தூக்கி கொண்டாள் ரஞ்சனா. அதன் அம்மா லிப்டை நெருங்கிவிட்டு சற்றென்று படிகளில் ஏற ஆரம்பித்தாள். குழந்தை ரஞ்சனாவிடம் இல்லாத வார்த்தைகளில் கதையளந்தபடி அந்த அரைவாய் உப்புமாவையோ பொங்கலையோ தின்று முடிப்பதற்குள் அவள் திரும்பிவிட்டாள். கையில் நடுத்தர அளவில் ஒரு கேரட். அதை இடது கையில் வாங்கி கொண்டு குழந்தையை கீழே விட்டாள் ரஞ்சனா. அது அவளிடமிருந்து கேரட்டை பிடுங்க பாய்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் பொறுமா, உனக்கு தான் இது என்றபடி கைப்பையிலிருந்து ஒரு கத்தியை எடுத்து கொண்டாள் ரஞ்சனா. பழகிய நுணுக்கத்துடன் விரல்கள் சுழல முக்கால் நிமிடத்திற்குள் கேரட் சிவப்பில் ரோஜா பூ உருவாகி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மண்டியிட்டு குனிந்து குழந்தையின் கையில் அந்த கேரட் பூவை வைத்தாள் ரஞ்சனா. பாப்பாக்கு பூ பிடிச்சிருக்கா என்றாள் கண்கள் விரிய என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தை அதன் கையில் இருக்கும் புதிய விஷயத்தை ஆர்வமாக பார்த்தது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பூ செதுக்கியது போக ரஞ்சனாவின் இன்னொரு கையில் சேர்ந்து கிடக்கும் ஒழுங்கற்ற கேரட் துண்டுகளில் ஒன்றை பொறுக்கி வாயில் வைத்து கொண்டது. மா என்றபடி நுனி பற்களால் அதை பற்றி சிரித்தது. சட்டென்று அந்த குழந்தையை அள்ளி எடுத்து உச்சி முகர்ந்தாள் ரஞ்சனா. என்றாள் என்றான்.